எங்களுக்கு வந்து மாநகராட்சி வேண்டாம் சார்.
இந்த பணி வந்து நிறைவா முடிவடைய வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் ஓயாது.
ஆக்காதே, மாநகராட்சி ஆக்காதே, கொடிக்குளம் பஞ்சாயத்தை மாநகராட்சி ஆக்காதே.
மதுரை நாகமலை, புதுக்கோட்டை மற்றும் கொடிக்குளம் ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது.
எங்களுக்கு வந்து ஊராட்சியே வேணும், மாநகராட்சி வேண்டாம். மாநகராட்சியானால என்ன பயன் எங்களுக்கு தெரியல. ஆனா ஊராட்சினால எங்களுக்கு நிறைய பயன் இருக்கு.
மதுரை நாகமலை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளை மதுரை மாநகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் இன்று ஒருங்கிணைந்து போராட முற்பட்டனர். முன் அனுமதியின்றி இந்த போராட்டம் நடைபெற்றதால் காவல்துறை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று அப்பகுதி மக்கள் ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்தனர். இந்நிலையில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டு ஊர்களில் இருந்து வந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்க ஊரு சும்மா கிராமம் தான் சார். நாங்க அங்க பூராமே விவசாயம் கூலி வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க. இதை நீங்க இப்படி மாநகராட்சி ஆக்கிட்டீங்கன்னா நாங்க வரி எல்லாம் கட்ட முடியாது சார் எங்களால. எல்லாம் வீட்டு வரி, டீலர் வரி, ஒரு வீடு கட்டினா வரி, தண்ணி வரி, காவ வரி, எங்களால எங்க கூலி வேலை பார்க்குற மக்கள் வந்து அவ்வளவு வரி எங்களால கட்ட முடியாது சார். அதனால எங்களுக்கு மாநகராட்சி வேணாம் சார், ஊராட்சி தான் வேணும். அது மட்டும் இல்லாம 100 நாள் வேலை திட்டத்துல இருந்து நிறைய மக்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இதை நீங்க மாநகராட்சி கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன சார் பண்ணுவாங்க?
எங்களுக்கு வந்து ஊராட்சியே வேணும், மாநகராட்சி வேண்டாம். மாநகராட்சியானால என்ன பயன் எங்களுக்கு தெரியல. ஆனா ஊராட்சினால எங்களுக்கு நிறைய பயன் இருக்கு. பிள்ளை இல்லாதவங்க, ஆதரவற்றவங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க. அதையும் நீங்க முடக்குனா எங்க மக்கள் எங்க போவாங்க? எங்களுக்கு வந்து மாநகராட்சி வேண்டாம் சார்.
இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்த ஜியோல பாத்தீங்கன்னா அருமனூர், அது வவ்வால் தோட்டம், ஐயப்ப நகர், மலசாமிபுரம், இந்த 3 ஏரியா வந்து ஒரு பகுதியை வந்து மாநகராட்சி ஆக்குறதுக்கு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை மக்கள் வந்து தான் நிறைய இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இதனால வந்து மாநகராட்சி ஆக்குறதுனால பாதிக்கப்படுது. இதை வந்து நாங்க 100 நாள் வேலை திட்ட மக்கள் தான் 1500 காடு வந்து இந்த மலசாமி புரத்துல, வவ்வால் தோட்டம், அந்த 3 ஏரியால நிறைய பேர் இருக்கிறாங்க. இதனால வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற நிலைமைக்கு போறாங்க. இந்த ஜியோவை வந்து எங்களுக்கு முன்னாடியே அறிவிக்கல. திடுதிப்புன்னு 4 நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஜியோவை எங்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கிய நிலையில பாதிக்க போறதுனால நாங்க வந்து இப்ப என்ன செய்யறோம்னா இத வந்து எங்க கலெக்டர் வந்து நேரடியா மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மாதிரி எங்க ஊராட்சியை வந்து மாநகராட்சி ஆக்க கூடாது, எங்களுக்கு எப்படியாவது நீங்க தான் வாழ்வாதாரத்தை பெருக்கி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம். அவங்க வந்து சரி பார்த்து ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி மாநகராட்சியில சொல்லியிருக்காங்க. இந்த பணி வந்து நிறைவா முடிவடைய வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் ஓயாது. நாங்க அடுத்தடுத்து மனு கொடுத்துட்டே தான் இருப்போம். மக்கள் வந்து எல்லாரும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆக்காதே, ஆக்காதே, கொடிக்குளம் பஞ்சாயத்தை மாநகராட்சி ஆக்காதே. கூலி வேலை பார்க்கும் அம்மா வேலையாளர்களை வயிற்றில் அடிக்காதே.
கம்மா வேலை ஆளுகளை வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. கம்மா வீட்டு ஆளுகளை வயிற்றில் அடிக்காதே, ஆக்காதே, ஆக்காதே. கொடிக்குளம் பஞ்சாயத்தை கம்மா வீட்டு ஆளுகளை உழைக்கும் மக்களை மாநகராட்சி ஆக்காதே.